அனைவருக்கும் காலை மாலை வணக்கம். காலையில் கொஞ்சம் வீடியோ, மாலையில் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன் நான். காலையில் பாருங்கள், கடும் குளிர்லேயும் பூக்கொடிய வரத்து குறையவும் இல்லை, அந்த ஃப்ரெஷ்னஸும் அப்படியே இருக்குது. எல்லா செடிகளும் எடுக்கல, செம்பருத்தி செடிகள் ஒரு அஞ்சாறு செடிகள் மட்டும் எடுத்திருக்கேன் நான். அப்படியே ஒரு ரோவில் இருந்த வரைக்கும் எடுத்திருக்கேன் எல்லா செடியும் கலந்து. இன்று பிறந்த நாள் காணும், திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நானுங்க டெய்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளாக இந்த கத்திரிக்காய் செடிக்கு நான் கேர் எடுத்துகிட்டே தான் இருக்கேன். அது எப்படியோ எடுத்துகிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம மாடியில் கவனிக்கலனாலும் எல்லா செடிக்கும் இந்த மாவு பூச்சி பரவிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நான் தோட்டக்கடையில் போய் கேட்டேன் நான், என்ன பண்ணலாம், இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, கத்திரிக்காவுடைய சீசனே ஆறு மாதம் தான், பேசாமல் பிடுங்கி போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், இல்லை நிறைய பிஞ்சுகளோடு இருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணலான்னு. உடனே அவங்க ஒரு ஃபார்ஸ் எஃப்ஓஆர்எஸ்ன்னு சொல்லி ஃபார்ஸ்னு ஒரு மருந்து கொடுத்தாங்க. அதோட விலை வந்து நூற்றி எண்பது ரூபா தான். அது ஒரு லிட்டர் தண்ணிக்கு இருபது எம்எல் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடிக்கு அடிங்கன்னு சொன்னாங்க. சரி, என்னாலையும் எங்களுக்கு மாடி தோட்டம் வந்து ரெண்டாவது மாடியில் நான் வச்சுருக்கேன். கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு போய் நம்ம டெய்லி நம்ம வீட்டில் தயாரித்து அதை கொண்டு போய் தெளிக்கிறதுக்குள்ளார எனக்கும் கஷ்டம்தான், என்னோட சேர்ந்து என் ஹஸ்பண்டும் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா என்னால் ரொம்ப நேரம் குனியவும் முடியாது, ரொம்ப நேரம் நின்றுட்டும் இருக்க முடியாது. நம்ம ஒரு செடிக்கு அடிச்சுட்டு மற்ற செடிக்கு அடிக்கலைன்னா அடுத்த செடியில் பரவிடுது அப்படின்னு இப்போ செடி கடையில் வாங்கிட்டு வந்து அடிச்சிருக்கேன் நான். இது தாங்க அந்த இது எஃப்ஓஆர்எஸ்ன்னு அடிச்சிருக்கேன். இது செகண்ட் டைம் அடிச்சிருக்கேன். ஃபஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட் அடித்து விட்டு வந்தாங்க. ஆனால் நான் ஒரு டூ டேஸ் கழித்து இன்றைக்கி போனால் அதே மாவு பூச்சி அந்த செடியில் இருந்துட்டு தான் இருந்தாங்க. சரி, இன்றைக்கும் நான் அடித்து விட்டுட்டு நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி செடிகளுடைய இலைகளெல்லாம் பறித்து விட்டுட்டு வந்திருக்கேன். பார்க்கலாங்க எப்படி ரிசல்ட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி. இது வந்து இயற்கை பூச்சி விரட்டின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. இதில் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகலாம், செயற்கையாக நான் கொடுக்குறேன், கெமிக்கல் கலந்தது. அது வந்து ஒரு கிட்டு வந்து எட்நூறுபா, அது வாங்கி அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வேண்டாம் இயற்கையே போதும்னு சொல்லிவிட்டு நான் இதை வாங்கிட்டு வந்துட்டேங்க. நம்ம இதை செகண்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் ரிசல்ட் எனக்கு அந்த அளவுக்கு கொடுக்கல. ஏன்னா ஹஸ்பண்ட் தான் அடித்தாங்க, அவங்க எப்படி அடித்தாங்கன்னு நானும் பார்க்கல. நான் இன்றைக்கி போய் அடிச்சுட்டு வந்திருக்கேன். செடிகளுடைய மேல்புறமும் அடிப்புறமும் அடிச்சுட்டு அப்படியே அந்த செடிகள்லேருந்து மாவு பூச்செல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வந்திருக்கேன். எப்படி ரிசல்ட்டு கொடுக்குறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மாடி தோட்டம் மாடி தோட்டன்றது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. நம்ம ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பண்ணணும். நான் கிட்டத்தட்ட மூணு மணிக்கு போனேன். நான் வெயிலோடவே இன்றைக்கி போனேன். நான் வரும்பொழுது மணி அஞ்சே முக்காலுங்க.
அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு இந்த மாவு பூச்சை க்ளீன் பண்ண. மொத்தம் பன்னெண்டு செடி இருந்தது. பன்னெண்டு செடியும் க்ளீன் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருந்த செம்பருத்தி செடிகள் என்னென்ன பக்கத்தில் செடிகள் இருந்ததோ எல்லாத்துலேயும் நான் ஒரு தடவை செக் பண்ணி அவங்களையும் அப்படியே அப்புறப்படுத்திட்டு வந்தேங்க. நம்ம தோட்டத்தில் பிஞ்சுகளோடு இருக்கிற இந்த செடியை பிடுங்கி போட மனசு இல்லை. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த செடிகளை காப்பாற்றணும்னு சொல்லி முழு முயற்சியாக நான் ஈடுபட்டு செஞ்சிட்ருக்கேங்க. அவங்க கை கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்க்கலாம் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லி. நிறைய மொட்டுக்கள்ங்க. சிலதில் காய் வந்தாச்சு, ஓரளவுக்கு அறுவடைக்கு ரெடியான மாதிரி. சிலதில் வந்து பிஞ்சுகள் சின்னதாக இருக்குது. இல்லை இடத்த மாற்றி எங்கேயாவது வைக்கலாமான்னு யோசிக்கிறேன். பேசாமல் கத்திரிக்காய் செடியும் செம்பருத்தி செடியும் ஒரு ரோல் வச்சிட்டோம்னா ரெண்டுத்துலேயுமே நம்ம கொஞ்சம் மாவு பூச்சி மாவு பூச்சி தொல்லை கிடைக்கிற செடிங்க தான் இது ரெண்டும். அந்த மாதிரி வைக்கலாமா, இல்லை இப்படி பூக்களோடு வச்சா தான் அந்த அறுவடைக்கு கரெக்டாக இருக்கும்னு தான் நான் பூக்களோடு வச்சுருக்கேன். ஆனால் மற்ற ரோஜா செடிங்கள்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. பாதிப்புன்னு சொல்லி பார்த்தா கத்திரிக்காய் செடி, செம்பருத்தி செடிகள், தக்காளி செடி. இப்போ தான் தக்காளி செடியில் லைட்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க.